அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற ராகு கேது பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கே ஆர் நந்திதா தேவி, படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரம், நேரம் பதினொன்று நாற்பத்தி ஏழு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராஜேந்திரன், அம்மா பேர் வந்து பரிமளா தேவி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து இருபத்தி எட்டு ஏக்கர் இருபத்தி எட்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது. வாடகை ஒரு ஏழு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. லாட்ஜ் இருக்குது, ஹோட்டலாக இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து ஐம்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியும் நல்ல மணமகனாக இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி கீர்த்தனா, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ ப்ரைவேட் ஜாப்பில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க பெங்களூரில். பிறந்த தேதி எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ரெண்டு முப்பத்தி நாலு பிஎம், கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து ரங்கசாமி, அம்மா பேர் வந்து பூங்குடி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி பன்னெண்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் பூமி இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சாந்தினி, படிப்பு பிகாம் பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஏழு முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை வியாழன், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கும்பம். இவளுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க கொங்குபால கவுண்டரில் அந்துவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி. சொத்து மதிப்பு வந்து மொத்தம் பத்து கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்து நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சுகந்தி, படிப்பு எம்ஏ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் நாலு இருபத்தி அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து சவுந்தரராஜன், அம்மா பேர் வந்து சிவகாமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பெரியங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு இருபது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்து நல்லா வேலை இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் மோகனப்பிரியா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒன்பது அஞ்சு ஏஎம், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து நாகராஜன், அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஆந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்துவரம் வந்து இருபத்தஞ்சு ஏக்கர் தோப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை வசதி இருக்கணும், நல்லா படித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எம் உத்ரா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் அஞ்சு முப்பது பிஎம், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து முத்துமணி, அம்மா பேர் வந்து ஜெகந்தாபால். இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஆத்தூர் காடகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. பூ பூமி வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து முப்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் விஷ்ணு பிரியா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஓன் கார்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் வந்து நாலு லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ரெண்டு நாற்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுரேஷ்குமார், அம்மா பேர் வந்து சத்யபாமா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் தனஞ்சயன் கூட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து நாற்பது கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் லைனில் இருக்கிற மாதிரியும் ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி மனோதினி, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் பன்னெண்டு முப்பத்தி நாலு பிஎம், கிழமை சனி, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து பாலகிருஷ்ணன், அம்மா பேர் வந்து அம்சவேணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் வெண்டுவன் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து இருபது ஏக்கர் தோட்டம் இருக்குது. சொந்தமாக மில்லு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் பவித்ரா, படிப்பு பிஎஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பத்து நாற்பத்தி அஞ்சு, கிழமை வியாழன், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி கவுண்டர், அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பவலன் கூட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு வந்து நாற்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. தோப்பு ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. தேங்காய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நளினி, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பதினொன்று நாற்பத்தி நாலு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து குப்புசாமி, அம்மா பேர் வந்து பேபி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கணந்தங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்துவரம் வந்து மொத்த மதிப்பு வந்து இருபது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.